இன்று 20ஆம் தேதி நவம்பர் மாதம் 2015ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை 9:15 மணி தொடக்கம் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. இன்றைய ராகு காலம் 10:30 மணி தொடக்கம் 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக முடிப்பீர்கள். பெற்றோர் உங்களின் புது முயற்சிக்கு பக்கபலமாக இருப்பார்கள். பழைய கடன் பிரச்சினை தீரும். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியடையும். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். திடீர் யோகம் கிட்டும் நாள். ரிஷபம், உணர்ச்சிபூர்வமாக பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாக பேசுவீர்கள், செயற்படுவீர்கள். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள். மிதுனம், குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். மாறுபட்ட அணுகுமுறையால் பழைய சிக்கல்களுக்கு தீர்வு காண்பீர்கள். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். உறவினர்களின் ஆதரவு கிட்டும். வியாபாரத்தில் வேலையாட்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். உற்சாகமான நாள். கடகம், சந்திராஷ்டமம் நீடிப்பதால் கடந்த காலத்தை நினைத்து அவ்வப்போது கொஞ்சம் டென்ஷன் ஆவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். நாவடக்கம் தேவைப்படும் நாள். சிம்மம், தன்னம்பிக்கையுடன் எதையும் செய்ய தொடங்குவீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். மனைவி வழியில் அந்தஸ்து உயரும். வாகனத்தை சரி செய்வீர்கள். புது நட்பு மலரும். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் பொது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படும் நாள். கன்னி, சமயோசிதமாகவும் சாதுரியமாகவும் பேசி காரியம் சாதிப்பீர்கள். கண்டும் காணாமல் சென்று கொண்டிருந்தவர்கள் விரும்பி வந்து பேசுவார்கள். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். மாறுபட்ட அணுகுமுறையால் வெற்றி பெறும் நாள். துலாம், மற்றவர்களை நம்பி எந்த வேலையையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்களின் அன்பு தொல்லை குறையும். தெய்வீக வழிபாடு அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கனவு நனவாகும் நாள். விருச்சிகம், எதிர்ப்புகளையும் தாண்டி முன்னேறுவீர்கள். பாலிய நண்பர்கள் உதவுவார்கள். பொது வேலை அமையும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபமடைவீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயரும் நாள். தனுசு, குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்கள் கோரிக்கையை ஏற்பர். அனுபவ அறிவால் சாதிக்கும் நாள். மகரம், கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். வெளிவட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். நட்பு வட்டம் விரிவடையும். வியாபாரத்தில் புது தொடர்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். கும்பம், ராசிக்குள் சந்திரன் தொடர்வதால் சில விஷயங்களில் திட்டமிட்டது ஒன்றாகவும் நடப்பது ஒன்றாகவும் இருக்கும். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களின் தொந்தரவுகளை விட்டு பிடிப்பது நல்லது. உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவாக பழகுங்கள். வேலை சுமை மிகுந்த நாள். மீனம், இன்றைய தினம் எளிதில் முடித்துவிடலாம் என நினைத்த காரியங்கள் கூட சற்று தாமதமாக முடியும். உறவினர் நண்பர்களுடன் மனத்தாங்கல் வரும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக கையாளுங்கள். வரவுக்கு மிஞ்சிய செலவுகள் இருக்கும். வியாபாரத்தில் பாக்கிகளை கராராக பேசி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லும் நாள்.